திருச்சி மாவட்டத்தின் கடைக்கோடி கிராமமாக திண்டுக்கல் மாவட்ட எல்லை அருகே அமைந்துள்ள கிராமம்தான் கண்ணூத்து. சுமார் இரண்டாயிரம் பேர் வசிக்கும் இந்த கிராமத்திற்கு இத்தனை ஆண்டுகளாக தொலைத்தொடர்பு சேவை கிட்டாமலேயே இருந்தது. அவசர தேவை என்றால் கூட ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணிக்க வேண்டிய நிலையில் இருந்ததால் கிராம மக்கள் கடும் சிரமத்தை எதிர்கொண்டு வந்தார்கள். கொரோனா காலத்தில் பள்ளி மாணவர்கள் ஆன்லைன் வகுப்புகளில் பங்கேற்க முடியாமல் கடும் சிரமத்தை எதிர்கொண்டனர். அவசர மருத்துவ சேவை என்றால் கூட மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் நடந்து சென்று சிக்னல் கிடைக்கும் இடத்தில் இருந்துதான் நூற்றி எட்டு சேவையை பெற வேண்டியிருந்தது. நான்கு புறமும் மலைகள் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தும் பல தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த கிராமத்தில் செல்போன் கோபுரங்களை அமைப்பதில் சுணக்கம் காட்டி வந்தன. இந்த நிலையில்தான் B S N L நிறுவனம் அங்கு கால் பதித்து கண்ணூத்து கிராம மக்களின் கவலையை தீர்த்து வைத்தது. கடந்த ஜூலை பதினாறாம் தேதி முதல் ஃபோர் ஜி சேவையோடு தொலைத்தொடர்பு சேவை கிடைத்து வருவதால் கிராம மக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.
நாடு சுதந்திரம் வந்து எங்களுக்கு இந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் வந்து மூட நம்பிக்கையோடு இருந்தோம். இப்போதைக்கு இந்த B S N L tower வந்த பிற்பாடு நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம். நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து வேலை செய்கிற மக்களுக்கு அனைத்துக்கும் ரொம்ப மிக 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 முக்கியமாக வந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் அவங்கள போட்டா பிடிச்சி வந்து அவங்க வந்து திருப்பி சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் பஞ்சாயத்து மூலியம் நாங்கள் அந்த திட்டத்தை வந்து வந்துருச்சு, நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கல்வியில் வந்து மக்கள் ரொம்ப சிரமப்பட்டாங்க. அந்த கல்வியில் வந்து நிறைய வீட்டிலே லேப்டாப் வச்சு படிக்கிற வாய் வாய்ப்பை தெரிவிக்கிறோம். இது மத்திய அரசுக்கு இந்த நன்றியை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தனை ஆண்டுகளாக பலதரப்பட்ட மக்கள் பட்ட துன்பங்களை B S N L நிறுவனம் போக்கிவிட்டதாக கிராம மக்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
இந்த கொரோனா டைம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். ஒரு கொரோனாவில் பாதிக்கப்பட்டவங்கள வந்து நாங்கள் காண்டாக்ட் பண்ண முடியாது, எங்களுக்கு வந்து யாருமே சொல்ல முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டோம். பிள்ளைங்களுக்கு டென்த்து டுவெல்த்து எல்லாம் ரொம்ப ஆன்லைன் கிளாஸுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்களுக்கு. ஆனால் இப்போ இந்த B S N L tower வந்ததுக்கப்புறம் நாங்கள் அந்த ஸ்பாட்லேயே நாங்கள் வேலை பார்க்குறோம். அந்த ஸ்பாட்லேயே நாங்கள் எம்எம்எஸ் எடுக்கிறோம். எங்களுக்கு ஆப்சண்ட் ஆகிறதில்ல. எங்களை இப்போ பரவாயில்ல, கண்ணூத்தில் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா வசதியுமே இந்த B S N L டவர்னால் எங்களுக்கு இருக்குது. எங்கள் கிராம மேம்பாடு திட்டத்துக்காக மத்திய கவர்மெண்ட்டு மத்திய அரசு எங்களுக்கு நலத்திட்ட உதவியை அதிகமாக செய்யும்படி கே கே தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே மத்திய கவர்மெண்ட்டுக்கு B S N L tower கொண்டு வந்ததுக்காக நன்றியை ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தொலைத்தொடர்பு சேவை கிடைத்துவிட்டதால் கண்ணூத்து கிராமத்திலும் ஹலோ சத்தம் கேட்கத் தொடங்கியிருக்கிறது.